உங்கள் மீது ஊக்கமாய் அன்பு செலுத்துகிற இயேசுவை பற்றி சொல்லுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சுத்த இருதயத்தோடே அன்பு கூறுங்கள். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு யாராவது வழிமுறைகளை சொல்லி சில காரியங்களை செய்ய சொல்லும்போது நாம் அவைகளை தவறாமல் செய்து முடிக்கிறோம். முதலாவது, தேவனுடைய வார்த்தையானது நாம் வாழ்நாளெல்லாம் தவறி போய் விடாதபடிக்கு நம்மை சரியான வழியில் நடத்துகிறது. நம் இருதயத்தில் உள்ள அசுத்தங்களை கழுவி சுத்திகரிக்கிறது. நம்மிடம் காணப்படுகின்ற குறைவுகளை மாற்றி நிறை உள்ளவர்களாக வாழ உதவி செய்கிறது. நாம் கசந்து கொண்டு மற்றவர்களையும் கசப்பாக பேசும்போது நாமும் கஷ்டப்படுகிறோம், மற்றவர்களையும் கஷ்டப்படுத்தி விடுகின்றோம். இரண்டாவதாக, நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய சகோதர சகோதரிடத்தில் நாம் அன்பு செலுத்தினால் மாத்திரம்தான் நம்மை சுற்றி உள்ளவர்களிடம் ஊக்கமாய் அன்பு கூற முடியும். அதுவும் சுத்த இருதயத்தோடு அவர்களோடு பழக முடியும். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என்னில் புதுப்பியும் என்று தினமும் நாமும் ஜெபிப்போம். நம்முடைய வாய், ஆத்துமா, இருதயம் யாவும் பரிசுத்த ஆவியானவரால் தான் சுத்திகரிக்க முடியும். அவரால் தான் நம்முடைய மன கண்களை திறக்க முடியும், நம்மை கழுவி தூய்மையாக்க முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுவதற்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.